Sindhu Bhairavi new promo. Siva ரொம்பவே கோவமாக இருக்காங்க. ஏன்னா ஸ்னேகா இந்த அளவுக்கு ஒரு கேவலமான வேலை பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு சிவா வந்து ரொம்பவே டென்ஷனாக இருந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த இப்படியே விடக்கூடாது, நான் எந்த அளவுக்கு நம்பினேன், ஆனால் அவள் இந்த அளவுக்கு ஒரு கேவலமான காரியத்தை பண்ணியிருக்காளே அப்படின்ட்டு சிவா ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணிட்டு வீட்டில் வந்து பயங்கர யோசனை இருந்துட்டு இருக்காங்க. என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க சிவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லையே அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, பாருங்க ஒரு மாதிரி டல்லாக இருக்கீங்க, என்ன பிரச்சனைன்றதை சொன்னால் கொஞ்சம் நானும் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ண வரலான்றாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஓ சொல்லக்கூடாது முடிவு எடுத்துட்டீங்கன்னா சரி விடுங்கன்றாங்க. இல்லைங்க பாரு சிந்து, நேரம் வரும்போது நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் சரியா அப்படின்னுவாங்க. ஏன்னா இவ்வளோ பிரச்சனைக்கு காரணமே வந்து அந்த ஸ்னேகா தான்றாங்க. என்ன சொல்கிறீங்க? ஆமாம், எல்லா பிரச்சனைக்கும் காரணமே ஸ்னேகா தான். ஆனால் ரொம்ப நல்ல மாதிரி அவள் நடிச்சிட்டு இருந்திருக்கா. இனிமேலும் நான் அவளை சும்மா விட்டுனேன்னா சரியாக வராது, நான் அவளுக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்தே ஆக வந்துட்டு சிவா ரொம்ப கோவமாங்கிறது கிளம்பி போகிறாங்க. இந்த ஸ்னேகா திருந்தவே மாட்டாளா, இதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்ட்டு சிந்துவுமே பார்த்தீங்கன்னா ஸ்னேகா மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.